ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா kait காயினோட என்னுடைய லைவ் வித்ட்ரா payment proof தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் மந்த்து நான் வித்ட்ரா பண்ணாமல் வச்சுருந்தேன். அதாவது வித்ட்ரா பண்ணி என்னுடைய எக்ஸ்சேஞ்சில் அப்படியே kait coin வச்சுருந்தேன். எனக்கு கிடைச்ச ஸ்டாக்கிங் இன்கம்மான kait காயினை இந்த மாதமும் நான் என்ன பண்ண போகிறேன், லைவாக வித்ட்ரா பண்ணி பேமெண்ட்டாக என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணுறது வரைக்கும் லைவாக காமிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம், அதுவும் கிரிப்டோவில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாள் என்னையோட நான் ஜாயின் பண்ணி ஒரே ஒரு நாள் கூட சனி ஞாயிறு கூட கேப் விடாமல் அனைத்து நாட்களிலும் ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் பர் டேவுக்கு zero point one three one percent staking இன்கம்மாக kait coin கொடுக்குறாங்க. நான் kait காயினை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது kait coin staking பண்ணிக்கிறேன். நான் ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசா இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்டாக்கிங் இன்கம் மூலிமா கிடைக்கிற பெனிஃபிட் ஒரு பெனிஃபிட், ப்ளஸ் நம்மளுக்கு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலிமா நம்மளுக்கு இன்னொரு ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஒரு ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஒரு coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சியில் தான் நம்ம ஸ்டாக்கிங் பண்ண போகிறோம். Own exchange, own crypto exchange வச்சுருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. So customer support customer சப்போர்ட்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த வித ஒரு சொல்யூஷன் தேவைப்பட்டாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க, சப்போர்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சின்றது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு ஒரு க்ரோத்தில், அதாவது வே வேறு லெவலில் ப்ரைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு ஒர்த்தபுளான காயின் தான் kait coin. ஏன்னா நம்ம மற்ற நெட்ஒர்க்கை டிபெண்ட் பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. Own block chain, Kaira block chain, இது ஒரு இவிஎம் பேஸ்டு ரன் ஆகிற ஒரு பிளாட்ஃபார்ம் கிரிப்டோ கரன்சி. ஓகேங்களா? ஸோ இதில் மினிமம் நீங்கள் மூவாயிரம் kait coin நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ மினிமம் நீங்கள் மூவாயிரம் kait காயின்லேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ காயின் வேணால் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். இதிலே பார்த்தீங்கன்னா மூணு பிளான், அதாவது நாலு பிளான் இருக்குது. ஒன் இயர் பிளான் பார்த்தீங்கன்னா கோல்டு பிளான் சொல்லுவாங்க. மாதத்துக்கு மூணு பர்சன்ட்டு, வருஷத்துக்கு முப்பத்தி ஆறு பர்சன்ட்டு. செகண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் சொல்லுவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மாதத்துக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு, வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். மூணாவது பிளான் தான் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிற பிளாட்ஃபார்ம் டைமண்ட். மூணு வருஷம் பிளானு, மாதத்துக்கு நாலு பர்சன்ட்டு, வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு பர்சன்ட்டு. அதை வந்து முப்பது நாளைக்கு டி டிவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. பர் டேவுக்கு zero point one percent to zero point one three one percent. நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்கள பொறுத்து உங்களுக்கு டெய்லி வந்துடும். நைட்டு பன்னெண்டே காலுக்கெலாம் உங்களுடைய ஸ்டாக்கிங் வாலெட்டில் வந்துடும். Minimum five hundred kite coin உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக வந்துருச்சுன்னா நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை தவிர்த்து நாலாவது பிளான் ஒன்று இருக்குது, ஃபிக்ஸட் ப்ளூ டைமண்ட் பிளான். அது வந்து ஃபிக்ஸடாக உங்களுக்கு வருஷத்துக்கு ஒன்ஸ் ஒரு முறை உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். அது monthly four point five percent. So நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்திங்கன்னா, ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லெவல் வரைக்கும் நம்மளுக்கு லெவல் இன்கமும் இருக்குது. லெவல் ஒன்றுக்கு எட்டு, லெவல் டூக்கு வந்து ஃபோர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பதினாறு சாரி ப பதினெட்டு லெவல் வரைக்கும் நம்மளுக்கு இதில் ஸ்டாக்கிங் இன்கம் இருக்குது. ஸோ வாங்க இப்போ லைவாக எப்படி நான் வந்து வித்ட்ரா பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த நாலு கோடை டச் டச் பண்ணிங்கன்னா ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் மூணாவது ஆப்ஷன், அதில் ஆர்ஓஎஸ் வித்ட்ரான்னு சொல்லி கீழே இருக்கும் பாருங்கள். ஆர்ஓஎஸ் வித்ட்ரா உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம் தான் ஆர்ஓஎஸ் சொல்லுவாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காயின் வந்து ஆர்ஓஎஸ் வாலெட்டில் இருக்குன்றது உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? அதில் வந்து மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் kait காயினுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்சுக்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா? இப்போ நான் வந்து காலைல வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். அது வித்ட்ரா பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், வித்ட்ரா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்று நாலுக்கு நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது காயின். ஓகேங்களா? ஸோ அப்போ நெட்வொர்க் இஷ்யூன்றதால நான் லைவாக ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ இந்தமாரி வித்ட்ரா பண்ணது ஓகேங்களா. ஒரு வித்ட்ராவுக்கும் இன்னொரு வித்ட்ராவுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வித்ட்ரா பண்ணது என்னுடைய ரெண்டு அக்கௌண்ட்லேயுமே நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். ஸோ வித்ட்ரா பண்ணோட ப்ரூஃபும் நீங்கள் பார்க்குறீங்க, கீழே பாருங்கள், டேட் பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் நான் வித்ட்ரா பண்ணது. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே இங்கே வித்ட்ரா பண்ணுறப்ப இங்கே நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதை ரவுண்ட் ஃபிகரில் போடணும். ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு காயின் இருக்குன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு காயின் நீங்கள் இந்தமாரி போடணும். ஸோ ஏழு எட்டு ஒன்பது இந்தமாரிலாம் போடாமல், ஆறு ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் போடாமல் அஞ்சு பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சுன்ற மாரி ஒரு இதில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி, மெயில் ஓடிபி, அதாவது டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிவிட்டு மெயில் ஓடிபி என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு போய்டும். ஸோ இந்த அட்ரஸ் எங்கே நீங்கள் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு, ஸோ நான் அதையும் காமிச்சிடறேன் பாருங்கள், வாங்க. ஸோ kairaa exchange app நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்னு இருக்குதா, ஹோம், ட்ரேட், ஆர்டர்ஸ், வாலெட். இதை நீங்கள் டச் பண்ணிட்டா மேலே ஃபியாட் கிரிப்டோன்னு இருக்குதா, கிரிப்டோ கிளிக் கிளிக் பண்ணுங்கள். இதில் ரைட் சைடில் ஹைடு ஜீரோ பேலன்ஸ் இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது இங்கே காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் போயிட்டு kait டெபாசிட் வித்ட்ரான்னு இதில் டெபாசிட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள், kait coin டெபாசிட் அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு பக்கத்தில் இந்த ஸ்கொயராக பாக்ஸ் மாரி இருக்குதா, இதை நீங்கள் டச் பண்ணினா காப்பி ஆகிடும். ஸோ இங்கே காப்பி பண்ணது இங்கே வந்து இந்த அட்ரஸில் என்ன பண்ணும், பேஸ்ட் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுடைய transaction password, mail O T P enter பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சில் காயின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ காயின் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஸோ பாருங்கள், நான் வித்ட்ரா பண்ணது எல்லாமே இங்கே எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ட்ரேடில் போயிட்டு கீழே பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன் ட்ரேடில் போயிட்டு மேலே வந்து ஐஎன்ஆர் யூஎஸ்டிடி கைட்னு இருக்கும். நீங்கள் ஐஎன்ஆர் பேரில் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, செல் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், kait ஸ்லாஷ் ஐஎன்ஆர் ஃபஸ்ட்டுக்கிற அந்த நம்ம காயினை நான் பேரை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து பை செல்லுக்குதா, நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ செல் கொடுக்க போகிறேன். செல் கொடுத்தோடனே என்கிட்ட இப்போ எவ்வளோ காயின் இருக்குது மேலே பாருங்கள். இங்கே இந்த அமௌண்ட் kait காயின் இந்த பாக்ஸ்க்குள்ளே மேலே காமிக்கிற ஷோ அப்படியே அந்த அந்த காயினை பதினோராயிரத்தி ஐநூற்றி பத்து காயின். ஸோ என்ட்ரு பண்ணுறேன். ஸோ என்ட்ரு பண்ணோடனே எனக்கு இந்த ப்ரைஸில் எனக்கு செல் ப்ரைஸ் வந்து இங்கே என்ட்ரு ஆகிக்குது. நான் என்ன பண்ணுறேன், நாற்பத்தி ஒம்பது எண்பத்தஞ்சுக்கு தான் நாற்பத்தி ஒம்பது எண்பதுன்னு போடுறேன். ஸோ எண்பதுன்னு போட்டு நான் என்ன பண்ணுறேன், செல் கொடுக்குறேன். ஃபீஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் எனக்கு kait காயின் எடுத்துருவாங்க. சரி, இந்த இந்த அமௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பர்சன்ட். இந்த அமௌண்ட்லேருந்து இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசாலேருந்து ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் எடுத்துருவாங்க. ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் ஃபீஸாக எடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், செல் கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பதினோராயிரத்தி ஐநூற்றி பத்து காயினை செல் பண்ணால் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு கிடைச்ச ஆர்ஓஎஸ் இன்கம்மை நம்ம எந்த கம்பெனியும் நம்மளுக்கு பேமெண்ட் கொடுப்பான்னு எதிர்பார்க்காம நம்மளுடைய காயினை எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு பையர்ஸும் இருப்பாங்க, செல்லர்ஸும் இருப்பாங்க. டேரெக்டாக போய் எக்ஸ்சேஞ்சில் நம்ம என்ன பண்ண போகிறோம், செல் பண்ண போகிறோம். ஐஎன்ஆர் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நான் லைவாக இப்போ உங்களுக்கு செல் பண்ணி கா காமிக்க போகிறேன். செல் கொடுக்குறேன். ஆர்டர் பிளேஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வருது. ஸோ ட்ரேட்ஸில் போகிறேன். ஸோ பாருங்கள், ட்ரேட்ஸில் ஆர்டர்ஸில் போகிறேன். ஓப்பன் ஆர்டர்ஸில் எதுவும் இல்லை. க்ளோஸ் ஆர்டர்ஸில் போகிறேன். ஃபில்டு ஆகிடுச்சு. பதினோராயிரத்தி ஐநூற்றி ஒன்பது காயினு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃபீஸ்லாம் போக கரெக்டாக நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம இப்போ வாலெட்டில் வந்துக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ வாலெட்டில் போகிறேன். ஃபியாட்டில் பாருங்கள், இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு ரூபா முப்பத்தி நாலு பைசா. ஸோ நல்லா கேட்டுக்குங்க, நாம் பண்ணக்கூடிய ஸ்டாக்கிங்க்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கமான kait coin நம்மளுக்கு கம்பெனி நம்மளுக்கு பேமெண்ட் தரல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கம்பெனி நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்கல. இந்த காயினை எடுத்துன்னு போயிட்டு நம்ம எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணால் வாங்கிறதுக்கு பையர்ஸ் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்பயுமே ஒரு ஏன் இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாளாக இந்த அளவுக்கு கம்பெனி பர்ஃபெக்டாக போகுது, கம்மியான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுத்தாலும் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் கிடைக்கக்கூடிய இன்கம்மை டைரெக்டாக எடுத்துன்னு போயிட்டு யாரையும் நீங்கள் கம்பெனிக்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு கிடைச்ச இன்கம்மை நீங்கள் டைரெக்டாக எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணி ஐஎன்ஆராக மாற்றியாச்சு. ஸோ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கம்மை எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணி ஐஎன்ஆராக நாம் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணுறது அந்த கை kairaa exchange ஆப்லேருந்து எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்கிட்ட ஃபியாட்டில் பார்த்தி இப்போ என்கிட்ட கிரிப்டோ வாலெட் என்ன ஆகிடுச்சு, kait காயினை வந்து நான் வந்து செல் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஃபியாட்டில் வந்துருச்சு எனக்கு. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா கொடுத்துன்னு என்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு, இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு ரூபா இருந்துச்சு. ஸோ ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு. ஸோ நான் வித்ட்ரா கொடுக்குறேன். இப்போ எனக்கு ஓடிபி வரும் என்னுடைய மெயிலுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் டிஜிட் பாஸ்கோடு கேட்கும். அதை நீங்கள் க்ரியேட் பண்ணுறப்ப நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறப்ப அதை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்மளுக்கு உள்ளே போயிடுச்சு. இப்போ எவ்வளோ அமௌண்ட் நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம்? ஸோ இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு. ஸோ எந்த பேங்க், நீங்கள் பேங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டோன்னே இந்தமாரி பிளாங்காக இருக்கும். நீங்கள் கீழே டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்துடும். So I F S C code, account number எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து என்னுடைய நேம் நான் இங்கே டைப் பண்ணிக்கிறேன், ராஜா. ஓகேங்களா? ஸோ இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு I F S C code, account number. So Raja. நான் என்ன பண்ணுறேன், வித்ட்ரா கொடுக்குறேன். So so order pay successful, your withdraw will be credited within seven to fourteen working days. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் எனக்கு கிடைச்ச ஸோ எனக்கு கிடைச்ச நான் ஸ்டாக்கிங் ஸ்டாக்கிங் இன்கம்மை லைவாக வித்ட்ரா பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆராக பேங்க் அக்கௌண்ட் வித்ட்ரா பண்ணுறது வரைக்கும் உங்களுக்கு லைவாக காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜென்யூனாக பேமெண்ட் கொடுக்குற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு ரூபா நான் வந்து இந்த போன மாதமும் இந்த மாதமும் சேர்த்து ஒன்றா வித்ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா கேட்டுங்க, இதை விட ஒரு சிறந்த ஒரு கிரிப்டோவில் ஒரு எந்த வித ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மும் கிடையவே கிடையாது. மாதத்துக்கு மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். ஸோ மாதத்துக்கு மூன்றரை ப மூணு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் எப்படி சார் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நான் சொல்கிறேன் வாங்க. So Kait coin staking sign up referral link சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணினா உங்களுக்கு இந்தமாரி சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். இதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password. இந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் எயிட் லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி போட்டுங்க. கீழே என்னுடைய நேம் வருதான்னு பாருங்கள், ஜே ராஜான்னு. இந்த டிக் மார்க் கொடுத்து இந்த பாக்ஸ் டிக் பண்ணி க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். உங்களுக்கு உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள். உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ஸோ ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait ஸ்டாக்கிங் நீங்கள் இந்த மேலோ மேலே இருக்கிற இந்த லோகோ உள்ள ஆப்பை நீங்கள் டைப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுக்குறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப எந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணி லாகின் கொடுத்தீங்கன்னா ஒரு five to ten second wait பண்ணுங்கள். லோடிங்லேயே இருக்கும். உங்களுக்கான Kait coin receiving wallet address generate ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்டட் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கான டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ இது செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கேஒய்சி வெரிஃபை பண்ணணும். உங்களுக்கு வந்து கேஒய்சி not வெரிஃபைன்னு இருக்கும். ஸோ எனக்கு வந்து கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுன்னு இருக்கும். நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறப்ப not not வெரிஃபைடுன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அங்கே சப்மிட் கொடுக்கும். சப்மிட் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய Aadhaar card number, driving licence number, PAN card number, உங்கள் நேம், அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு அங்கே கேமரா ஃபைல்ஸ்னு இருக்கும். நீங்கள் கேமரா கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரூஃபை கீழே வச்சு ஒரு back side, front side PAN கார்டோட ஒரு ஃபோட்டோ நீங்கள் கீழே நீங்கள் ஒரு கேமராவில் ஃபோட்டோ பிடிச்சி அப்லோட் பண்ணலாம் அங்கேயே டேரெக்டாக. இல்லை ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா கேலரியிலேருந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் கீழே டிக் மார்க் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே பாருங்கள். இதுதான் எல்லாருக்கும் தனித்தனியான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ். இதை காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ இதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும், நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணணும். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க, அட்ரஸும் க்ரியேட் பண்ணிட்டீங்க, கேஒய்சியும் வெரிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ அட்ரஸை காப்பி பண்ணியாச்சு. நீங்கள் மூவாயிரம் காயினுக்கு மேலே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஒரு காயினோட ப்ரைஸ் இப்போ இருக்கிற மார்க்கெட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரைஸ் ரெண்டு ரூபா ஐம்பத்தி ஒரு பைசா. நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ணிங்கன்னா, ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கான இந்த ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் தனித்தனியாக உங்களுக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்கும். அதை நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சில் வாங்கி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன்.
அப்படி இல்லைன்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்களே காயினை வாங்கி உங்கள் உங்களுடைய வாலெட் அட்ரஸ்க்கு வித்ட்ரா பண்ணணும்னா அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நீங்களே ஐஎன்ஆர் டெபாசிட் பண்ணிவிட்டு எக்ஸ்சேஞ்சில் காயினை வாங்கி kait காயினை வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா இந்த அட்ரஸை அங்கே பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா எக்ஸ்சேஞ்சிலேருந்து உங்களுக்கு காயின் இந்த kait வாலெட்டுக்கு வந்துடும். மேலே இருக்குது பார்த்தீங்களா, kait wallet zero point எயிட்னு சொல்லிட்டு இங்கே வந்துடும். இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணி ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா, அதேமாதிரி நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் காயின் வாங்குறப்ப மூவாயிரம் காயினுக்கு மேலே ஒரு ஐம்பது கா ஒரு ஐம்பது காயின் எக்ஸ்ட்ரா வாங்குங்க. ஏன்னா டிரான்சாக்ஷன் ஃபீஸ்லாம் போக உங்களுக்கு மூவாயிரம் காயினுக்கு மேலே இங்கே வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது காயின் இருந்தால் கூட நீங்கள் உங்களால் ஸ்டாக்கிங் பண்ண முடியாது. இப்போ இந்த நாலு கோடை டச் பண்ணி ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்துட்டீங்களா? ஸோ உங்களுக்கு இப்படி வரும். இதில் one year, two year, three year, diamond, blue diamond plan சொல்லிட்டு நாலு பிளான் காமிக்கும். நான் வந்து இந்த மூணாவது பிளானில் தான் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இது வந்து மாதத்துக்கு நாலு பர்சன்ட் எவ்ரிடே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் நைட்டு பன்னெண்டே காலுக்குலாம் வந்துடும். மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ இது நீங்கள் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணணும். ரெண்டாவது, இந்த அமௌண்ட்டு கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஜீரோ இருக்கும் டிஃபால்ட்டாக, அதை டெலீட் பண்ணிவிட்டு உங்களுடைய kait வாலெட்டில் எவ்வளோ காயின் இருக்கோ, மூவாயிரம் காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் அதை நீங்கள் அப்படியே டைப் பண்ணிக்க. மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, மூவாயிரத்தி நூற்றி பத்து அப்படி எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து கீழே இருக்கிற ப்ராசஸ் your ரெக்வெஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்றைக்கி நைட்டு பன்னெண்டே கால்லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு நாள் கூட கேப் விடாமல். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த டைமண்ட் த்ரீ இயர் பிளானை நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு zero point one three one percent உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக kait coin கிடைக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் காயின் வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது தவிர்த்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் டவுட் இருந்தால் என்னுடைய number nine zero two five four six five three seven five இதுதான் என்னுடைய WhatsApp நம்பரும். ஸோ கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான டவுட் நான் கிளியர் பண்ணுறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நாள் பர்ஃபெக்டாக பேமெண்ட் கொடுக்குறாங்க. நான் இன்றைக்கும் லைவாக வித்ட்ரா பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆரை பேங்க் அக்கௌண்ட்டு வித்ட்ரா பண்ணுறது வரைக்கும் நான் காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன டவுட், என்ன ப்ரூஃப் உங்களுக்கு தேவை? ஓகேங்களா? ஸோ நாளையோட எனக்கு நானூறாவது நாள், நாளைக்கு எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வந்துச்சுன்னா நானூறு நாள் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ யோசிக்காதீங்க. மினிமம் ஸ்டாக்கிங் பிளானில் கூட நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணுங்கள். ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு விபிஏன்னு சொல்லக்கூடிய, என்ன சார் நீங்கள் ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் என்ன ப்ராஜெக்ட்னு கேட்டிங்கன்னா விபிஏன்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட். அந்த விபிஏ ப்ராஜெக்ட் ஆப்பில் தான் நான் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நாளாக நான் வந்து என்ன பண்ணுறேன், இபி பில் பே பண்ணுறேன், மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேன், கேஸ் பில் பே பண்ணுறேன். kait காயினை பயன்படுத்தி, நல்லா கேட்டுங்க, ஒரு கிரிப்டோ கரன்சியான kait காயினை பயன்படுத்தி இதெல்லாம் நான் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பிக்னவ் சொல்லக்கூடிய ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அதில் நான் வந்து ஆர்கானிக் ப்ராடக்டான கருப்பு கவுனி அரிசி, பாரம்பரிய அரிசி, பூங்கார், மலைத்தேன், இந்தமாரி ஆர்கானிக் ப்ராடக்ட் அனைத்தும் நீங்கள் kait காயினை பயன்படுத்தி நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணலாம். அதுவும் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், ஜென்யூனான பேமெண்ட் கொடுக்குற பிளாட்ஃபார்ம். நான் மீண்டும் மீண்டும் ஏன் அழுத்தி சொல்கிறேன்னா, இந்தமாரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிரிப்டோவில் ஜென்யூனாக கொடுக்குற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் எதுவுமே கிடையாது. இன்னொன்று நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க, அதிகமான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் எதுவுமே ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் போக போக கம்பெனி இல்லாமல் போய்டும். ஸோ ஒரு ஏன்னா அவங்க கையில் ப்ராஜெக்ட் கிடையாது, வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டும்தான் நம்பியிருப்பாங்க. அதனால் அதிகமாக கொடுத்தாகணும், அப்போ தான் கம்பெனி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். ஆனால் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகுதோ அந்த அளவுக்கு கம்பெனி இல்லாமல் போயிடும். பட் நம்ம கம்பெனி அப்படி கிடையாது, நம்மளுக்கு ஸ்டாக்கிங் இன்கமே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஏன் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா கம்பெனி அந்த காயினோட க்ரோத் நல்லாயிருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரூபாயில் ஐசிஓவில் லான்ச் செய்யப்பட்ட ஒரு காயின் இன்றைக்கி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இருக்குன்னா, இவ்வளோ பேருக்கு ஸ்டாக்கிங் இன்கமும் கொடுத்து ஒரு எக்ஸ்சேஞ்சில் ஒரு காயின் வந்து ஒன் ருபீஸ்லேருந்து ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவில் இன்றைக்கும் ஸ்டேபிளாக நிற்குதுன்னா, அப்போ அந்த காயினோட ப்ராஜெக்ட் வேல்யூ பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு ஒரு க்ரோத் இருக்குது. இது மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது. அதில் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், solar N F T, Kaira solar N F T வந்துடுச்சுன்னா ஸோ இதனுடைய லெவல் வேறு லெவலில் போயிடும் ப்ரைஸ். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லோ ப்ரைஸ்லேயே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னங்க சார் இப்போ ரெண்டு ரூபா ஐம்பது பைசா இருக்குதுன்னு கேட்காதீங்க. நான் ஜா நான் ஸ்டாக்கிங் பண்ணுறப்பையும் அப்படி தான். ஒரு ரூபாயில் லான்ச் செய்யப்பட்ட காயின் நான் ஜாயின் பண்ணுறப்ப முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நாளைக்கு முன்னாடி ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசா. என்ன சார் அறுபத்தி ஏழு பைசா இப்போ இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நானும் அன்றைக்கி தயங்கி இருந்தேன்னா இன்றைக்கி இந்த லாபம் என்னால் அடைஞ்சிருக்க முடியாது. ஏன்னா இதனோட ப்ரைஸ் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கிடையாது. இதனோட ப்ரைஸ் வந்து த்ரீ டிஜிட்டில் போக போக போது அடுத்த மூணு வருஷத்தில் three digit in three year, மூணு வருஷத்தில் த்ரீ டிஜிட்டில் போகக்கூடிய ஒரு ஒர்த்தபிளான காயின் தான் நம்முடைய kite coin. Okay friends, live payment பார்த்துட்டீங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் Call பண்ணுங்கள். என்னுடைய number nine zero two five four six five three seven five. Okay friends, thank you.